போன்ற நிகழ்வுகளை உண்டாக்கி தருகிறார். இன்னும் சொல்ல போனா, எதனால அந்த கேரளா பகுதியில வயநாட்டில் போல மண் சரிவு ஏற்படுறது காரணம் கேட்கும் பொழுது ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், ரெண்டு ரகம் இருக்கு. ஒன்று அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கு, ரெண்டாவது இயற்கையுடைய செயல்பாடு இருக்கு. மக்களை திருத்துவதற்கு அல்லாஹ் சமயங்களில் இது போன்ற கோபப்படுவான். ரெண்டாவது ரகம் இயற்கையை ஒழுங்கா பாதுகாக்கலன்னா அது நம்மளை அழிச்சிடும். தான் உண்மை. தமிழ்நாட்டிலிருந்து குஜராத் வரைக்கும் கிட்டத்தட்ட 1,60,00,000 சதுரடி பரப்பளவு தரைமட்ட அளவு தென்மேற்கு அந்த மலை சுழற்சி இருக்கிறது. அந்த மலைகள் எல்லாம் இன்றைக்கு கம்பெனிகளுக்காக அல்லது சுய லாபத்திற்காக முதலாளிகள் என்ன செய்து விட்டார்கள், எல்லா மலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க செய்து மலைகள் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இந்த பூமிக்கு ஆணி வேறு அந்த மலை தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பூமியை படைச்சிட்டு அல்லாஹ் 4 மூலைக்கு மலையை வச்சிருக்கிறான், பூமி ஆடாமல் இருக்கிறான். மலைகளை செதுக்குகின்ற பொழுது, அதை வெடி வைத்து வெடிக்கின்ற பொழுது பூமியுடைய பரம் கொஞ்சம் பலகீனம் ஆகும். இன்னும் அடுத்த ஆராய்ச்சி சொல்றாங்க, அங்கு ஏற்பட்ட அந்த நிலை இந்தியாவுக்கு இருக்குதுன்றாங்க. மேலான பெருமக்களை, இயற்கையை பாதுகாக்க தவறிவிட்டால் நாம் அழிவை சந்தித்தாக வேண்டும். அதே நேரத்தில் கடமைகளை செய்ய தவறிவிட்டால் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டும். எல்லா